க்ரியாட்டினின் இரத்த பரிசோதனை மற்றும் சிஸ்டீன் C இரத்த பரிசோதனை, இதில் எது அதிகம் துல்லியமானது? உங்கள் பல அறிக்கைகள் சில நேரங்களில் தவறாக இருக்கக்கூடும் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? நமது வழக்கமான பரிசோதனை க்ரியாட்டினின் தசை அளவை பொறுத்தது. அதனால் முதியவர்கள், பலவீனமான நோயாளிகள் அல்லது அவர்களுக்கு நீண்டகால நோய்கள் உள்ளவர்கள், அவர்களின் க்ரியாட்டினின் சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் எவ்வளவு பலவீனமாக இருக்கிறது என்பதுதான் இங்கே இந்த புதிய பரிசோதனை வருகிறது. சிஸ்டேட்டின் C. 8,21,000க்கும் மேற்பட்ட நோயாளிகள் மீது நடத்தப்பட்ட ஆய்வில் சிஸ்டேட்டின் C சிறுநீரக செயல்பாட்டை அதிகம் சரியாக காட்டுகிறது என்று தெரியவந்தது. க்ரியாட்டினின் சாதாரணமாக இருந்தாலும் சிஸ்டேட்டின் C குறைவாக இருந்தால் இதில் இதய நோய், அட்டாக், ஸ்ட்ரோக் மற்றும் சிறுநீரக செயலிழப்பு அபாயம் மிகவும் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு நீரிழிவு, இரத்த அழுத்தம் அல்லது உடலில் அழற்சி இருந்தால், 7 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வயதுடையவராக இருந்தால், நீங்கள் அதிகம் செயல்படாதவராக இருந்தால் உங்கள் மருத்துவரிடம் கேளுங்கள். எனக்கு சிஸ்டேட்டின் C பரிசோதனையும் செய்யுங்கள் என்று சொல்லுங்கள். அவர்களுக்கு இதை பற்றி தெரியவே இருக்க வாய்ப்பு அதிகம் உள்ளது. இந்த பரிசோதனை பற்றி யாரும் பேசுவதில்லை. நம்ம மருத்துவ அறிவியலில் புதிய புதிய விஷயங்கள் எப்போதும் வந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றை கூகுள் மூலம் தேடி தெரிந்து கொள்ளலாம். இதன் மதிப்பு என்ன? இதில் எந்த தவறும் இல்லை. ஒவ்வொரு மருத்துவரும் எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் தெரிந்து கொள்வது சாத்தியமில்லை. ஆனால் சிஸ்டின் C பரிசோதனை உங்கள் சிறுநீரக செயல்பாடு எவ்வளவு சரியாக உள்ளது என்பதை நிச்சயமாக காட்டும். சரியான பரிசோதனை, சரியான நோயறிதல், அப்படிதான் சரியான சிகிச்சை கிடைக்கும். நான் பங்கஜ் கரண் பேசுகிறேன். கலிபோர்னியாவிலிருந்து இந்த வீடியோ உங்களுக்காக.